வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுக செயற்குழு கூட்டத்தில் கலவரம், எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மோதல், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இன்று சென்னையில் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்றால் திமுகவின் கூட்டணியான விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் கொடுக்க வேண்டும். அவர்கள் திமுகவை பற்றி அவதூறாக பொதுவெளியில் பேசி வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவில் நடப்பது மன்னராட்சிதான் என்று பேசியிருந்தார். வரம்புக்கு மீறி பேச வைக்கின்ற கூட்டணி கட்சிகள் எதற்கு நமக்கு என்று திமுகவின் எம்எல்ஏக்கள் கடும் குற்றச்சாட்டுகளை திமுகவின் மீது முன்வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருபோதும் மன்னராட்சி கிடையாது என்பதை மக்கள் மத்தியில் நீங்கா இடம் அளிக்கும் விதமாக மற்ற கட்சியினர்கள் பரப்பி வருகின்றதை நாம் அழிக்க வேண்டும். அவர்கள் திமுகவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். திமுகவை பற்றி யார் விமர்சனம் செய்தாலும் அவர்கள் மீது உடனடியான நடவடிக்கை அந்த கட்சி நிர்வாகம் எடுக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 6 மாதத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அது அவருக்கு அவமானமாக தெரிந்ததால் அவர் கட்சியிலிருந்தும் விலகிவிட்டார். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறுவது என்னவென்றால், அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது எங்களது கொள்கைக்கு முரணானது கிடையாது என்றும் திமுகவின் அழுத்தத்தினால்தான் இது நடந்தது என்றும் மறைமுகமாக தாக்கியிருப்பார். ஆனால் இதை பற்றி ஸ்டாலின் அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்களிடம் பற்றி பேசாதது ஏன் என்றும் தற்பொழுது கேள்விகளையும் திமுகவின் எம்எல்ஏக்கள் கேட்டுள்ளனர். ஏனென்றால் செயற்குழு கூட்டம் என்பது வருடத்திற்கு 2 முறை கூட்ட வேண்டும். தேர்தல் ஆணையம் அதிகாரத்தின் உட்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக திமுக இருப்பதால் வருடத்திற்கு 2 முறை கூட்ட வேண்டும் என்பதால் இது இரண்டாவது முறை கூடுகிறது. இதில் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் தற்பொழுது இருந்தே மக்களுக்கு பணியாற்றக்கூடிய வகையில் நிர்வாகிகள் செயலாற்ற வேண்டும் என்றும், குறிப்பாக அமைச்சர்களது மகன்களுக்கு மீண்டும் எம்எல்ஏ.